ஹலோ, இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து தீபாவளிக்கு வீடியோவே எடுக்கல. நம்ம ஆல்ரெடி வந்து காலையிலே வந்து பகல் வெடியெல்லாம் வெடிச்சாச்சு. இப்போ நைட்டு வெடி போயிட்டு இப்போ தான் வாங்கின்னு வந்தேன். காலையிலேருந்து ரொம்ப அலைச்சல் அதிகமாக இருந்துச்சு. அதனால வந்து வீடியோ எதுவுமே எடுத்து போட முடியல. ஸோ வந்து காலையில் பட்டாசெல்லாம் வாங்கி வெடிச்சாச்சு. அப்புறம் இந்த புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வீடியோ போடலான்னு இருந்தேன். அதுவும் வீடியோ போட முடியல, ரொம்ப பிஸியாக இருந்தேன். இப்போ வந்து நைட்டு பட்டாசு மட்டும், நைட்டு வெடி மட்டும் என்னென்ன வாங்கியிருக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஐயோ, தூக்க கூட முடியலப்பா, எல்லாம் வெயிட்டா இருக்கு. இது என்னது? இது அவதார்.
அவதார்.
இது என்ன
படத்தை காட்டு.
ரொம்ப சவுண்டா கேக்குது.
பாம்பு.
பாமா. இது இது வந்து பாம், அவதார் பாம். இது இது ஒண்ணு.
உதார் வீடு தள்ளி உட்காருங்க வச்சுக்க.
மொத்தமா வந்து 5000 ரூபாய்க்கு மட்டும் வெடி மட்டும் வாங்கியிருக்கிறேன். என்னோட இதுவே அதுதான் 5000 ரூபாய் தான். என்னோட கால்குலேஷனே 5000 ரூபாய் தான் நான் போட்டு வச்சிருந்தேன். அந்த 5000 ரூபாய்க்கும் வாங்கியாச்சு. இது வந்து பூத்தொட்டி. ஓகே, பூத்தொட்டி,
தரக்கூடாது.
கம்பி மத்தாப்பு, கம்பி மத்தாப்பு. இது என்னது? இது
பொய்ன்னு கத்திக்கின்னு மேல போயிட்டு rocket, சின்ன rocket,
ராக்கெட், சின்ன mini rocket,
mini rocket. இது இது ஏரோப்ளேன், ஹெலிகாப்டர், ஹெலிகாப்டர்.
ஹெலிகாப்டர், ஹெலிகாப்டர் நல்லா இருக்கு.
இது இது வந்து பீகாக்குங்க. நம்ம ஆன்லைன் ட்ரெண்டிங் பீகாக். இது இது என்னது? இது சங்கு சக்கரமா?
அது பீகாக்.
mini peacock.
பீகாக்கா இது?
ஆமா, சின்ன பீகாக், பீகாக், சின்ன பீகாக், சின்ன பீகாக்.
சரி, குட்டி பீகாக்கா இது.
ரெட் கலர்ல வரும்.
அப்புறம் இது வந்து கிட்கேட், கிட்கேட் சாக்லேட் வருது இல்ல, அது மாதிரி கிட்கேட் இது.
பட்டாசு.
இது ஸ்வீட்டு.
இது வந்து கம்பி மத்தாப்பு, சின்ன மினி கம்பி மத்தாப்பு, பசங்களுக்காக மினி கம்பி மத்தாப்பு இன்னொன்று இருக்குது. இது என்னது? இது சங்கு சக்கரம், சங்கு சக்கரம் இது. இதுதாங்க ரொம்ப வெயிட்டா இருக்குது.
Out out.
60 shot.
60 shot, 60 ஷாட்.
படத்தை காட்டு.
இது வந்து 60 ஷாட் வந்து அவுட்டு.
போய் வெடிக்கும். 60 டைம் போய்
60 முறை ஒரே டைம் நம்ம கொளுத்தி வச்சிட்டோம்னா 60 முறை போய் வெடிச்சு வெடிச்சு பூ பூக்கும். இது 60 ஷாட் இதுல இருக்குது மொத்தமே.
எவனுக்கும் தெரியாது, புது கண்டுபிடிப்பு.
60 ஷாட் இது. இது வந்து கயிறு, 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 கயிறு. இது
ஊதப்பத்தி
ஊதுபத்தி தெரியாதுப்பா.
ராக்கெட்.
ராக்கெட்.
ராக்கெட் இது. போகும் அது கத்தும். எப்படி கத்தும் அது?
ரெண்டு ஊதுவத்தி தாங்க ஆஃபரா கொடுத்தாங்க. 5000 ரூபாய்க்கு வாங்கினாலும் இந்த ரெண்டு ஊதுவத்தி தான் கொடுக்குறாங்க. என்னத்த சொல்ல, இதெல்லாம் 3000 ரூபாய்க்கு வாங்கினேன் நானு. 3500 ரூபாய் பில்லு வந்துச்சு. 500 ரூபாய் டிஸ்கவுண்ட் அதுவும் ரொம்ப கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இருந்தாலும் வந்து இவ்வளோ பொருள் வாங்கணும் இல்லையா, நம்மளுக்கு ஒரு 500 ரூபாயாச்சும் வேணும்ல. அதனால வந்து 3000 ரூபாய் கொடுத்தேன். நேற்று காலையில வந்து காலையில் வெடிக்கிற வெடிக்கெல்லாம் வந்து ஒரு 2000 ரூபாய் ஆகிப்போச்சு. அவ்வளோதான், தீபாவளி முடிஞ்சிடுச்சு. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. பட்டாசெல்லாம் ரொம்ப சேஃபாக வெடிங்க, பத்திரமா இருங்க. மீண்டும் லைவ்ல வந்து லைவ் இன்னைக்கு வர முடியாது, ஏன்னா டோட்டல் ரொம்ப பிஸியாக இருக்குது. நாளைக்கும் வர மாட்டேன். நம்ம சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் லைவ்ல சந்திப்போம். Okay, tata, bye bye, see you.
Bye bye.
Happy Deepavali சொல்லுங்க.
Sweet
Happy Deepavali.
எல்லாரும் ஸ்வீட் எடுத்துக்கங்க. நம்ம வந்து நகை கடையில நம்ம ரெகுலரா வந்து நகை எடுக்கிற கடையில வந்து நம்மளுக்கு ஒரு அரை கிலோ ஸ்வீட் கொடுத்தாங்க.
ஓசு ஓசு.
ஏன்னா நகை கடைக்கு நான் போயிருந்தேன், நேற்றும் போயிருந்தேன், இன்னைக்கும் போயிருந்தேன்.
வீட்டு தருவாங்க.
அதனால வந்து நம்மளுக்கு ஒரு அரை கிலோ ஸ்வீட் வந்து நம்மளுக்கு நகை கடைக்காரண்ணா கொடுத்தாரு. இந்த பர்ஸு, இந்த இன்னொன்று, இதெல்லாம் நேற்று, இது நேற்று வாங்குனது, இது இன்னைக்கு வாங்குனது, என்னன்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல வேணாம். இந்த ரெண்டு பொருளும் இன்னைக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ அதனால அரை கிலோ ஸ்வீட் கொடுத்தாங்க ஸ்வீட் கடையில். ஸ்வீட் எடு, கொண்டாடு. Okay, bye.
Bye bye. Happy Deepavali.